Hi friends, welcome to Nithila's channel. Last வீடியோவில் தேவியாத்தா எனக்கு தலை ரசம் வச்சு கொடுக்குறேன்னு சொன்னாங்கன்னு சொல்லியிருந்தேன்ல, அதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் தான் இது. இதுதான் தூதுவளை. இது ஒரு டென் லீவ்ஸ் கிட்டே எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட்டு வரப்போகிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச தலரசத்துக்கு இம்பார்ட்டண்ட்டான மொஸ்மோஸ் தலை. இது ஒரு ஃபைவ் லீவ்ஸ் கிட்டே எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது அப்பக்கோவை தலை. இது கொஞ்சம் பேட் ஸ்மெல் அடிக்கும், ஆனால் நம்ம தலை ரசத்தில் எந்த ஸ்மெல்லும் வராது. இது ஆத்தா இதை தவிர்த்து தவிட்டுக்கீரைன்னு சொன்னாங்க. இது ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கோம். இது நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச முடக்கத்தான் கீரை. இது குறைவான அளவில் எடுத்திருக்கோம். இது துளசி, இது கொஞ்சம் அதிகமான அளவுலேயே எடுத்திருக்கோம். வாங்க நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு பிளேட்டில் ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி, ரெண்டு டீஸ்பூன் மிளகு அண்ட் ரெண்டு டீஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கேன். எல்லாமே ஈக்குவலான அளவில் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு கொள்ளு, இதோ ஆத்தா கையில் வச்சுருக்காங்க பாருங்கள், அந்த அளவுக்கு ஒரு கைப்புடி அளவுக்கு கொள்ளு எடுத்திருக்கேன். நம்ம இதெல்லாம் எடுத்த பின்பு நம்ம எடுத்து வச்சுருக்கிற இலைகளில் அப்பக்கோவை தலையை ஃபஸ்ட்டு வதக்கிட்டு நெக்ஸ்ட்டு எல்லா இலைகளையும் அதுக்குள்ளே போட்டு வதக்கி எடுத்துக்கணும். நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அதில் இருக்கிற ஈரத்தன்மை எல்லாம் வேப்பராக போய் நம்மளுக்கு அது நல்லா குறைவான அளவில் நல்லா கிடைக்கும். இது நல்லா வதக்கின பின்பு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி மறுபடியும் நல்லா வதக்க ஆரம்பிச்சிடணும். நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும், கைவிடாமல் வதக்கணும். நல்லா வதக்கின பின்பு அந்த கீரை சுண்டி போய் இதோ இந்த அளவுக்கு ஆயிரும். இந்த அளவுக்கு ஆகிற வரைக்கும் வதக்கிக்கிட்டே இருக்கணும். நெக்ஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற எல்லா பொருட்கள் ப்ளஸ் தக்காளி இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்ச பின்பு ஒரு ஏழுலேருந்து பத்து பல் அளவுக்கு பூண்டை நல்லா தட்டி எடுத்துக்கணும். தட்டின பின்பு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்ச பின்பு அதில் கொஞ்சமாக கடுகு போட்டு அந்த கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்தப்புறம் நம்ம தட்டி வச்சுருக்கிற பூண்டை அதுக்குள்ளே போட்டு நல்லா வதக்கணும். வதக்கிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் நேரம் வதக்கின பின்பு பெருங்காயத்தூள் போடணும். பெருங்காயத்தூள் போட்டு மறுபடியும் வதக்கணும். வதக்கின பின்பு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த இலைகள்லாம் இருக்கு இல்லையா, அதை உள்ளே ஊற்றி கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணீர் ஊற்றி ஒரு கொதி வந்ததுமே கிண்டி விடணும். கிண்டி விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் கொதிக்க விட்டு மறுபடியும் கிண்டி விட்டோம்னா நம்மளோட தலை ரசம் ரெடி. என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி அப்படியே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.